ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வான்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. அதுக்கடுத்து பட்டை, சோம்பு, கிராம்பு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சவொடனே 2 பிரிஞ்சி இலை போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நான் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வான்கோழி வந்து எப்போவுமே வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க அந்த எண்ணெயிலேயே. அதோட நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாவை நேர் வாக்கில் கீறி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நான் வந்து மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பவுடரெலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மிளகாய் தூள் வாசம் போகிற வரைக்கும், பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடுங்க. அதுக்கடுத்து நான் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க தயிர் சேர்க்குறப்போ. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நான் வான்கோழி நல்லா கடையிலே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி வீட்டுக்கு வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நான் பிரியாணியில் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த எண்ணெயிலே ஒரு 5 மினிட்ஸ் அந்த சிக்கனை நல்லா வேக வைங்க. வான்கோழி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வான்கோழியை தனியாக வேக வச்சுருங்க. இந்த மாதிரி குக்கரில் நான் தேங்காய் பால் வந்து 1 கிளாஸ் சேர்த்துருக்கேன். அளவு வந்து நீங்கள் வந்து அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சு வேக வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் குக்கரை வந்து 2 விசில் வந்து மூடி போட்டு வச்சிட்றேன். ஏன்னா அந்த கறி நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் நான் அரிசி சேர்க்குறேன். பாசுமதி அரிசியை வந்து நான் 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த அரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி வந்து அளவு பார்த்துக்கோங்க. அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் அரை கிளாஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு 2 விசில் வைங்க போதும்.
அவ்வளோதான், வான்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு எக்ஸ்ட்ரா வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.